அப்பா அம்மா எப்பதான் வருவாங்க?
வருவாங்கடா, வராம எங்க போறாங்க? வருவாங்க வருவாங்க.
இதே வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, எப்பதான் வருவாங்க?
எனக்கு என்னடா தெரியும், வருவாங்கடா.
உங்க போன் கொடுங்க, அப்பாவுக்கு போன் போட்டு பாக்குறேன். இன்ன வரைக்கும் ஆளை காணோம்ல.
உனக்கு பசிக்குதா?
ஆமா.
சரி, ஒரு நிமிஷம் இரு. ஜில்லி.
சொல்லுங்க பட்டு.
பிள்ளைங்க பசிக்குதுன்றாங்கம்மா, ஏதாவது இருந்தா கொண்டு வாங்கம்மா.
இப்பதான் அடுப்புல ஒலை வச்சிருக்கேன். இந்த பருப்பு வேக போட்டிருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்கு. பிள்ளைங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியலையே.
சரி, திங்கிறதுக்கு ஏதாவது தீனி எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வாம்மா, போம்மா.
சரி இருங்க, இந்த பாக்குறேன்.
இல்லைன்னா சொல்லுங்க, அந்த கடைச்சாவி எடுத்துட்டு வா. நானாவது பிள்ளைங்களுக்கு ஏதாவது கடையில இருந்து எடுத்துட்டு வரேன். என்னடா சோ சோ சோன்ட்டு? இருடா, வருவாங்கல்ல. வெளிய போனா உடனே வர முடியுமா?
எங்க அம்மா வெளியவே வரமாட்டாங்களா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, வந்துருவாங்க வந்துருவாங்க.
இல்ல, போலீஸ் புடிச்சிட்டு போனாங்கல்ல, அப்ப எங்க அம்மா இனிமே வெளியவே வரமாட்டாங்க தானே?
அப்படி இல்லம்மா, சும்மா ஒரு இதுக்காக தான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, எனக்கும் தெரியும். எங்க அம்மா எங்க அப்பா காலத்துக்கு இனி வெளியே வரமாட்டாங்கல்ல, இனிமே அனாதையா? இந்த உலகத்துல யாரும் அனாதை கிடையாது. அப்படி எல்லாரும் பிறக்கும் போது என்ன ஒன்னாவா பிறக்கிறோம்? இல்லையே. சாகும்போது எல்லாருமே ஒன்னாவா சாகுறோம்? இல்லையே. தனியா தான் வந்தோம், தனியா தான் போறோம். இந்த உலகத்துல உள்ள எல்லாருமே சொந்தம் பந்தம் தான், சரியா? அப்படி யாரும் இந்த உலகத்துல அனாதைன்றது கிடையாது. அதுவும் இல்லாம படிக்கிற புள்ள இந்த வயசுல இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. அனாதையா இருந்தீங்கன்னா இப்படி வந்து இங்க இருந்திருக்க முடியுமா? உன்னையும் எங்க வீட்டு பிள்ளைங்களா தான் நாங்க நினைக்கிறோம். என்ன பட்டு, நான் சொல்றது சரிதானே? நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தானே ஆகணும். என்னைக்குமே தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா கடவுள் கேட்கலன்னா இப்படியே இருந்துட்டு இருந்தா இந்த உலகம் உலகமா இருக்குமா? என்னென்ன கதிக்கு ஆகும். அதனால அவங்கவுங்க செய்யற பாவமுனியத்துக்கு ஏற்ற பலனை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். எப்படியும் வெளியே வந்துருவாங்கம்மா. வந்ததுக்கு அப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், சரியா? எதை பத்தி யோசிச்சு அழக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. மாமா இருக்காரு, நான் இருக்கேன். சாப்பிடுங்க ரெண்டு பேரும். என்ன பட்டு, என்ன ஆச்சு? முகம் இப்படி வாடி போய் கிடக்கு.
இல்லம்மா, இந்த பாப்பா பேசினோனையும் ஒரு மாதிரி சங்கடமா போச்சு.
ஏன் என்னாச்சு?
இல்ல, அந்த பாப்பா சொன்னுச்சுல நான் இனிமே அனாதைன்னு. அதான் அந்த வார்த்தையை கேட்டோனையும் மனசுக்கு ஒரு மாதிரி நெருடலா போச்சு.
என்னங்க?
இல்ல, சின்ன வயசுல அப்பா இல்லாம அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அந்த நிமிஷம்லாம் இன்னமும் மறக்கவே முடியல. எத்தனையோ சொந்த பந்தங்க வீட்டுக்கு போனா கூட அம்மாவையும் என்னையும் ஒதுக்கி வைப்பாங்க. அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி முன்ன பந்தியில போய் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டணும்னு நினைச்சா கூட, உனக்கெல்லாம் என்னடி அவசரம், அனாதை கழுத, முதல்ல புள்ளைய கூட்டிக்கிட்டு வெளியே போடி அப்படின்னு வாங்க. அந்த நிமிஷம்லாம் அம்மா நரக வேதனை அனுபவிச்சது. அந்த பாப்பா சொன்னோனையும் அதெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துருச்சு.
ஏங்க, ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சுன்னா எல்லாரும் எல்லா நேரமும் அப்படியே இருப்பாங்களா?
இல்லம்மா.
என்னதான் வந்து பெத்தவங்க தப்பு பண்ணாலும் அது என்னமோ அனுபவிக்கிறது என்னமோ பிள்ளைங்க தானே.
பட்டு.
இல்ல ஜில்லு, நான் இப்பயும் சொல்றேன், நமக்கெல்லாம் பிள்ளைங்க பிறந்துருச்சுன்னு வச்சுக்கவே அதுங்களை நம்ம வந்து யார் வீட்டுக்கும் அனுப்பக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சின்ன வயசுல நான் சாப்பாட்டுக்கே இல்லாம கஷ்டப்படும் போது சாமி அண்ணன் வீட்டில தான் போய் உட்காந்து சாப்பிடுவேன். அந்த நிமிஷம்லாம் அவங்க வீட்டுல ஓகே. அதுவே வேற உங்க வீட்டுக்கெல்லாம் நான் போனேன், பசங்க விளையாடும் போது கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, சாப்பாடு எடுத்து முடிவே முடிவே, அவன் வாரான் எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்து தானம் பண்ணிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா தட்டுல போட்டு அவங்க பசங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. நான் வெளியே உட்காந்து பொக்குன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். சரி பாக்குறானே அவனுக்கு ஒரு கறி பீஸ் எடுத்து போடுவோம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. வெறும் அந்த வீணா போய் அவங்க பையன் ஒதுக்கி வச்ச எலும்பு அது இதுன்னு எடுத்து போடுவாங்க. அதெல்லாம் நினப்பு வந்துருச்சு. கடவுள் வந்து அவங்க பண்ணின தப்புக்கு இந்த பிள்ளைய தண்டிச்சிடக்கூடாது. ஏதோ பண்ணிட்டு போயிட்டாங்க ஆத்திரத்துலயும் அவசரத்துலயும், அதுக்காக இந்த பொண்ணோட வாழ்க்கையில கஷ்டப்பட்டுற கூடாது. எப்படியாவது அவங்க வெளியே வரணும்னு நினைச்சுக்கிறேன்.
பட்டு, அதெல்லாம் வந்துருவாங்க சரியா? நீ எதை பத்தி யோசிச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. ம், நான் இருக்கேன் உனக்கு. ம், என்னங்கடா இன்னும் இந்த பிள்ளைங்க என்ன கிளம்பலையா? அவங்க அப்பா அம்மா வீட்டுல வந்து கூட்டிட்டு போகலையா?
இல்ல இல்ல.
சரி சரி, பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடுலாம் ஆக்கியாச்சா இல்லையாண்ணா? ஆ, ஆக்கிட்டே இருக்கேன் அத்தை. என்ன சாப்பிடுதுங்க? அதான் ரவை உருண்டை இருந்துச்சு, அதான் சரி சாப்பாடு ஆக்குற வரைக்கும் பசியோட இருக்குங்களேன்னு கொடுத்தேன். ராத்திரி நேரத்துல இப்படி இனிப்பு எடுத்து கொடுத்தா பிள்ளைங்களுக்கு என்ன ஆகுறது? வேற ஏதாவது சரி எடுத்து கொடுத்துருக்கலாம்ல, அதான் மிச்சர் முறுக்கெல்லாம் இருந்துச்சே. அது இல்லையே அத்தை. இல்லையா? இந்த சாமி ரூம்ல டப்பால போட்டு அடைச்சு வச்சிருந்தேனே. சாமி ரூம்ல போட்டு அடைச்சு வச்சா எப்படி எங்களுக்கு தெரியும்? சரி சரி, பிள்ளைங்களுக்கு இப்ப தீனி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க வேணாம், சாப்பிடட்டும். அதுக்கப்புறம் கூட தீனியை கொடுத்துக்கலாம். ஏன்னா தீனியை சாப்பிட்டுதுன்னா சாப்பாடு இறங்காது.
ஏம்மா, இந்த பிள்ளைங்க இருக்கிறது எதுவும் உனக்கு சங்கட்டமா இல்லையே?
எனக்கு என்ன சங்கட்டம்? இன்னும் நான் பாக்குறதுல நான் அதுங்களுக்கு தனியா வாக்கி கொட்ட போறோம். நம்ம சாப்பிடுறதுல ஒரு புடி சாப்பிட போதுங்க. இதெல்லாம் போய் கணக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? ஏண்டா, ஒரு பத்தாத பனியனு சட்டை அது இதுன்னு எல்லாம் கிடக்குமே, வேணா இந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடு போட்டுக்கட்டும். அந்த இதுல இருந்து இதே துணியை தான் போட்டுக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ சரிம்மா.
ஏம்மா வேற சோறு குழம்பு ஆக்கி போடுமா, பிள்ளைங்க பசியோட கிடக்குங்க. ஆ சரிங்க அத்தை.
நான் கூட அம்மா திட்டுன்னு நினைச்சேன்.
எதுக்குங்க திட்ட போறாங்க? கஷ்டப்பட்டவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு.
ம்.
மா, மகா, பாட்டி.
அம்மா அம்மா அம்மா.
அழாதம்மா அழாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏம்மா எனக்கு காசு பணம் வந்து கண்ணை மறைச்சோனையும் உங்களை எல்லாம் மறந்துட்டேம்மா, என்ன மன்னிச்சிருமா. இன்னைக்கு எல்லாமே என்னை விட்டு போச்சுமா. இங்க பாரு, பாதியில வந்தது பாதியில போச்சு. ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லை. இல்லைம்மா காசு இருக்குது கொஞ்ச நெஞ்சம் ஆட்டமா போட்டேன் நானு. கண்ணை மண்ணு தெரியாம இல்லம்மா ஆடுனேன். இந்த வீட்டில் நீ ஒத்தையில இருக்குன்னு தெரிஞ்சு உடம்பு சரியில்லாம கிடக்குன்னு தெரிஞ்சு நான் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கணும். அப்பாவும் இல்லை நீ அனாதையே கிடக்கிறியேன்னு. ஆனா ஒரு நல்ல நாள் பெரிய நாள் கூட உன் பக்கம் நான் தலை வச்சு படுக்காம காசு வந்தோனையும் நான் பெருமைக்கு இல்லம்மா இருந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டம் நோனியும் தம்பி பையன் முன்னாடி ஓடி வந்து எனக்காக இதுல செஞ்சாம்மா. இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்ன கைமாறு பண்ண போறேனே தெரியலம்மா. எத்தனை நாள் நான் இந்த வீட்டில் கஷ்டம்னு வந்து உட்காந்தாலும் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு எம்பிட்டும் அள்ளி அள்ளி கொடுத்தியம்மா. ஆனா இன்னைக்கு நல்லா இருக்கும்போது உன்னை கண்டுக்காம இன்னைக்கு கஷ்டத்துல வந்து உன்கிட்ட வந்து நான் சரணாகதி அடைஞ்சிட்டேம்மா.
அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, பேசக்கூடாது பேச்சு வார்த்தையெல்லாம் விட்டுட்டேன் அத்தை. ஆனா சொந்த பந்தனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
ஐயோ விடுங்க மாப்பிள்ள, இதுல என்ன இருக்கு?
சந்தோஷ், என்னப்பா என்ன உமாவை காணா? அவன் எங்க? அவனையும் காணோம்.
ஐயே, உமா மாசமா இருக்கா?
அடடே பரவாயில்லையே.
அப்படியா?
அதான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க போல சாமிக்கு. அப்புறம் சாமி அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாரும் வந்து உமாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
என்னங்க நீங்க எதுக்காக அப்படியே அனுப்பி வச்சீங்க? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நம்ம சாப்பாடு ஆக்கி போட்டு எல்லாமே பண்ணி அதுக்கப்புறம் அனுப்பி வச்சிருந்துருக்கலாம்.
அப்படிதான் நானும் நினச்சேன். ஆனால் அவங்க வந்து கூப்பிடும்போது எப்படி அனுப்பாமல் இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் பல பிரச்சனைகள் வேற இருந்தா சரி இந்த மாதிரி நேரத்தில் அவங்க கூப்பிடும்போதே அனுப்பி வைக்கிறது தானே நல்லது அப்படின்னு தான் சரி நான் அனுப்பி வச்சுட்டேன். அவங்களும் நல்லா பார்த்துக்கிறேன்னாங்க. அது மட்டும் இல்லை, இவளும் எல்லார் காலையும் விழுந்து அழுது புரண்டு ஒரு வழி ஆயிட்டா. எனக்குமே சங்கட்டமாக போச்சு அவள் அழுகிறத பார்க்க பார்க்க.
அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க, அது சரியால போச்சு. எல்லாரும் வெளியே இருக்கும்போது அந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள போயிட்டு வந்தோடனே அவ அவ குடும்பத்தை திருந்தி இருக்கிறானா சந்தோஷம் தானே.
அவங்க எப்படி என்னன்னு தெரியல, ஆனால் அவங்க நல்லா இருந்தா அதுவே போதும் அப்பாயி. நம்ம என்னத்தை போய் பெருசாக அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க போகிறோம்?
எதிர்பார்க்கறதுக்குன்னு நான் சொல்லல, அவங்க நல்லா இருக்கணும். நான் எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறது. ஏன் ஒரு பிள்ளை நல்லா இருக்கணும் ஒரு பிள்ளை கெட்டு போகணுன்றதுக்காகலாம் இல்லை. எது இருந்தாலும் இல்லைனாலும் என்னைக்கு ஒரே மாதிரி இருக்கணும். காசு இருக்குன்னு அதுக்காக பகட்டு காட்டிக்கிட்டு பின்னாடி ஒன்றும் இல்லைன்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் சொன்னேன்.
விடுங்க விடுங்க, பழசெல்லாம் பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம்.
அது சரி, உங்க அப்பன் அவன் எங்க?
வெளியே தான் நிற்கிறாரு.
ஏன் உள்ள வரமாட்டாராமா அவரு? வாடா வா, வீட்டுக்குள்ள எல்லாம் வரமாட்டியோ? அப்படியே வெளியவே ஒதுங்கி நின்னுகிட்டு இருக்க. வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா?
அப்படின்னு இல்லைம்மா, என்ன எவ்வளவோ பண்ணிட்டேன். என்னை சேர்த்துப்பீங்களோ என்ன ஒன்று தான்.